Hello friends, welcome to Sakasevai channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா nativity certificate, அதாவது பிறப்பிட சான்றிதழ் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், tnega வெப்சைட்டில் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேஜை வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து revenuedepartment அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இதில் தேட முடியல அப்படின்னா இதில் வந்து பக்கத்துலேயே வந்து சர்வீஸ் வைஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா
இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து என்ன சர்டிஃபிகேட் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டோட நேமை வந்து இதில் நீங்கள் அடித்தாலே போதும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து வந்துடும். இப்போ நம்ம இதில் வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இதை நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். இதில் nativitycertificate apply பண்ணுறதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபீஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இதில் வந்து ப்ரொசீட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்து nativity certificate தான் நீங்கள் கிளிக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு ஒரு வாட்டி செக் பண்ணிவிட்டு nativity certificate இது மேலே ஷோ ஆயிரும், applying for nativity certificate. Okay, இதில் வந்து ப்ரொசீட்னு ஆப்ஷன் இருக்குது, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு ஆல்ரெடி can number இருந்துச்சு அப்படின்னா இதில் உங்களோட ஆதார் நம்பர் போட்டு நீங்கள் அதில் செக் பண்ணிக்கோங்க. Can number இல்லாத பட்சத்தில் இதில் வந்து ரெஜிஸ்டர் can அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு can detail எல்லாமே க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் ஆதார் நம்பர் போட்டு செக் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து இந்த ஆதார் நம்பரில் ஏற்கனவே can number இருக்குது. இதில் ஒரு சைடில் ஒரு பாக்ஸ் இருக்கும். இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட்ங்கிற பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வந்து வேறு எங்கேயாவது அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்ட்டு நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம இது கொடுத்துக்கலாம். அதுக்கு வந்து இதில் ப்ரொசீட் பட்டன் கொடுக்காம பக்கத்தில் எடிட் can detail அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அவங்களோட நேமு, வேறு அப்பா பேர், அம்மா பேர், date of birth, religion, community, வேறு என்ன வேலை பார்க்குறாங்க, ஸோ அவங்களோட அட்ரஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு வாட்டி ரீசெக் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் இதில் வந்து அப்டேட் கொடுத்துக்கலாம். ஓகே, எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சப்போஸ் நீங்கள் ஏதாவது மாற்றுறீங்க அப்படின்னா அதை மாற்றிட்டு இதில் கொடுத்துருக்க ஃபோன் நம்பருக்கு ஓடிபி கொடுத்துட்டு அதுக்கடுத்து நீங்கள் அப்டேட் கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்டேட் கொடுத்தாச்சு. அதில் நீங்கள் ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறதா இருந்தால் தான் நீங்கள் அதில் வந்து அப்டேட் பண்ண முடியும். சப்போஸ் எதுவும் கரெக்ஷன் பண்ணலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லா டீட்டெயிலும் கரெக்டாக இருந்துச்சுன்னா டேரெக்டாக நீங்கள் ப்ரொசீட் கொடுத்துட்டா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ nativity certificate apply பண்ணுறோம். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டுக்கு. இதில் வந்து எப்படி அவங்களுக்கு பிரிண்ட் ஆகும் அப்படின்னா, நேட்டிவிட்டி பை பர்த் கொடுத்தீங்க அப்படின்னா இவங்க வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தான் அப்படின்ட்டு மென்ஷன் ஆகி உங்களுக்கு வரும். நேட்டிவிட்டி பை ரெசிடென்ஸ் அப்படின்னா சில பேர் வந்து வேறு ஊர்லேருந்து வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு nativity certificate கேட்டாங்க அப்படி, இப்போ பாம்பேயில் இருக்காங்க, இங்கே வந்திருக்காங்க அப்படின்னா நேட்டிவிட்டி பை ரெசிடென்ஸ் கொடுத்துட்டு அவங்களோட அட்ரஸ் எந்த வருஷத்துலேருந்து எந்த வருஷம் வரைக்கும் இருக்காங்க, ஸோ அப்படிங்கிற டீட்டெயில் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ நேட்டிவிட்டி பை ரெசிடென்ஸ் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து அவங்களோட டிஸ்ட்ரிக் எல்லாம் கொடுத்துட்டு எந்த ஃப்ரம் டேட் எந்த டேட்லேருந்து எந்த டேட் வரைக்கும் அவங்க வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நம்ம இதில் ஆட் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, இப்போ நம்ம நேட்டிவிட்டி பை பர்த் கொடுத்துக்கலாம்.
நேட்டிவிட்டி பை பர்த் கொடுத்தீங்க அப்படின்னா வேறு எந்த டீட்டெயிலுமே நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியதில்லை. சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு வாட்டி ரீசெக் பண்ணிக்கோங்க. ஓகே, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ சப்மிட் பட்டன் கொடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதோட டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட்டை வந்து என்னதுலாம்னா ஃபோட்டோ, எனி அட்ரஸ் ப்ரூஃப், வேறு birth certificate, self declaration. Photo வந்து யார் அப்ளிகேண்ட்டோ அவங்களோட ஃபோட்டோ, அட்ரஸ் ப்ரூஃப் வந்து அவங்கள அந்த யாருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட ஆதார் கார்டு ப்ளஸ் அவங்க ஃபேமிலியோட ஸ்மார்ட் கார்டு, பர்த் சர்டிஃபிகேட்டு யாருக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அவங்களோட அப்ளிகேண்ட்டோட birth certificate, self declaration form. Self declaration எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா இதில் வந்து டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணிடலாம். அப்லோட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து ஃபோட்டோக்கு நேராக 1ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் வந்து டாக்குமெண்ட் வந்து அப்லோட் பண்ணியாச்சு. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கரெக்டாக செக் பண்ண வேண்டியது என்னதுன்னா, இப்போ ஃபோட்டோக்கு நேராக 1ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன் படி நம்ம கரெக்டாக கொடுத்துருக்கோமான்ட்டு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே மேக் பேமெண்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் பேமெண்ட் கட்டி முடிச்சிருங்க. பேமெண்ட் கட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் ஒரு பேஜ் வரும். உங்கள் பேமெண்ட் வந்து ரிசீவ்ட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற மாதிரி வரும். கீழே வந்து பிரிண்ட் சர்டிஃபிகேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ஒப்புகை சீட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணதோட ஒப்புகை சீட்டு தான். சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது எப்படின்ட்டு நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எப்படியும் ஒரு 1 வீக் கிட்ட ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணதோட விவோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு போகும், அதுக்கடுத்து ஆர்ஐ, அதுக்கடுத்து டெப்டி தாசில்தார், அதுக்கடுத்து தாசில்தார். இவங்க எல்லாமே அப்ரூவல் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் ஓகே ஆயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் sakasevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.